கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் ஒரு சிறிய செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூம் என்ற தலைப்பின் கீழ் சில நிமிடங்கள் நாம் தியானிக்கப் போகிறோம். வழக்கம் போல நாம் அடிக்கடி தியானிக்கிற பகுதிதான் இது. இதிலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு இன்றைக்கு எந்த மன்னாவை கற்றுத்தரப்போகிறார் என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். வழக்கம் போல ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால், ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நாம் ஆவிக்குள்ளாக செல்ல வேண்டியது அவசியமாக உள்ளது. அந்த ஆவிக்குள்ளாக சென்றுதான் அதன் ஆழங்களை நம்மால் கற்றுக்கொள்ள முடியும். ஆவிக்குள்ளாகவே தான் ஒருவன் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெறுவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அந்த ஒரு உன்னதமான அனுபவம்தான் வேதாகமத்தில் மறைந்திருக்கிற அந்த அந்தரங்கத்தில் மறைந்திருக்கிற அந்த பொக்கிஷங்களை எடுத்து நமக்கு கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நான் இப்பொழுது இந்த பழைய ஏற்பாட்டின் பகுதிக்குள்ளாக இருந்து நாம் இந்த பகுதி வேதத்தை தியானிக்கப் போகிறோம். இன்னொரு வசனத்தை நான் நினைக்கூறுவோம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிற தேவன். இந்த வசனத்தை நாம் படிக்கும்போது வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூம் என்ற வசனமும் இதுவும் இசைவாக ஒன்று இணைக்கப்படுகிறதாக காணப்படுகிறது. ஏனென்றால் வான பரியந்தம் உயர்த்தப்பட வேண்டுமென்றால் அது எந்த அளவுக்கு தாழ்மையான நிலையில் இருந்திருக்க வேண்டும் என்பதுதான் நாம் இதிலிருந்து அறிந்து கொள்கிறோம். அங்கே சிறியவனும் எளியவனும் உயர்த்தப்படுகிறான். இங்கே வானபரியந்தம் ஒரு பட்டணம் உயர்த்தப்படுகிறது. ஆகவே அங்கே தனிப்பட்ட நபர் ஒரு சிறியவன் அல்லது எளியவன் என்ற நிலையில் இருக்கிறான். இங்கே ஒரு பட்டணமும் அந்த ஒரு தாழ்மையான ஒரு அனுபவத்துக்குள்ளாக, அது தாழ்மையான சூழ்நிலைக்குள்ளதாக இருக்கிறதா காணப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு என்ன நினைக்கிறோம்? சிறியவனு என்று சொன்னவுடன் தேவன் என்னை ஒரு காலத்திலே நான் தூசியும் குப்பையுமாக எண்ணப்பட்டேன், இப்பொழுது என்னை அவர் மேலான ஒரு ஸ்தானத்தில் உயர்த்தி உன்னதமான ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்கிறார் என்று நம்மில் அநேகர் கூறிக்கொள்ளலாம். இதில் மாற்று கருத்து ஏதும் ஒன்றும் நான் உங்களிடத்தில் கூற விரும்பவில்லை. இது நிதர்சனமான உண்மையும் கூட.
ஆனால் ஒன்றே ஒன்று நீங்கள் கவனிக்க வேண்டும். ஒன்றே ஒன்று நீங்கள் கவனிக்கும். நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த வேதாகமத்திலே ஏதோ ஒரு கதாபாத்திரத்திலே இசைவாக இணைக்கப்படுகிறவர்களாக காணப்படுகிறோம். இதை நான் ஒவ்வொரு செய்தியிலும் நான் அடிக்கடி கூறுவதுண்டு. அப்படியானால் நாம் எந்த கதாபாத்திரத்துடன் இணைக்கப்பட்டிருக்கிறோம், அந்த கதாபாத்திரத்தின் துவக்க நிலையும் முடிவு நிலையும் எவ்விதமாக இருந்தது என்பதை நாம் தியானிக்க வேண்டும். துவக்க நிலை எப்படி இருந்தது, முடிவு நிலை இருந்தது எப்படி இருந்ததுதான் நான் கவனிக்க வேண்டும். நன்றாக தெரியுங்க. உதாரணமாக நான் சாலமோன் ஞானியுடைய துவக்க நிலையை பாருங்கள், அதே சாலமோன் ஞானியுடைய இறுதி கால நிலையை பாருங்கள். நீங்கள் சிந்திக்க வேண்டும். சாலமோன் ஞானியுடைய துவக்க நிலையை பாருங்கள், அதே சாலமோன் ஞானியுடைய இறுதி கால நிலையை பாருங்கள். இப்படி ஒவ்வொரு பரிசுத்தவானுடைய ஜீவியத்திலும் வாழ்க்கையிலும் ஒரு அனுபவத்தை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அவர் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிற தேவன். ஆம், நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாம், நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாம் ஒரு பராக்கிரமசாலியாக இருந்தான். அவன் எந்த ஒரு பிரபு வம்சத்தை சார்ந்தவனும் அல்ல, எந்த ஒரு ராஜ வம்சத்தை சார்ந்தவனும் அல்ல. அவர் ஒரு படைத்தலைவனாக இருந்தது கூட கிடையாது, படை தளபதியாக இருந்தது கூட கிடையாது. இந்த யெரொபெயாம் அவன் சாதாரண ஒரு மனுஷனாக இருந்தான். அவனிடத்தில் ஒப்படைக்கப்படுகிற வேலையை அவர் திறமையாக செய்து முடிக்கும் ஒரு பராக்கிரமசாலியாக இருந்தான். தேவனுடைய பார்வையிலும் அவனை சுற்றி இருந்த ஜனத்தாருடைய பார்வையிலும் அவன் ஒரு பராக்கிரமசாலியாக காணப்பட்டான். ஆனால் தேவன் தம்முடைய தீர்க்கதரிசியை அனுப்பி சீலோனின் குமாரனாகிய அகியா என்னும் தீர்க்கதரிசியை அவனை நோக்கி அனுப்புகிறார். அங்கே அந்த சாதாரண மனிதனாக பராக்கிரமசாலியாக இருந்த நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமை சந்தித்து தன் கையில் இருந்த சால்வையை 12 துண்டாக கிழித்து 10 துண்டை அவன் கையிலே கொடுத்து, இஸ்ரவேலின் 12 கோத்திரத்திலே 10 கோத்திரங்களை ஆட்சி செய்யும் அதிபதியாக நீ மாறப்போகிறாய், தேவன் அந்த நிலைமைக்கு அந்த ஸ்தானத்தில் உன்னை வைக்கப் போகிறார் என்று தீர்க்க தரிசனமாக கூறிவிட்டு அங்கே கடந்து செல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆம், அந்த சம்பவம் நிகழ்ந்ததா? நிகழ்ந்தது, நிகழ்ந்தது. இஸ்ரவேலின் 12 கோத்திரத்துக்கு அரசாளும் ஒரு திறமை வாய்ந்த மனிதனாக அவன் ஸ்தானத்திலே போய் நிற்கிறான். அவன் கரத்திலே 12 கோத்திரங்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படியே கொடுக்கப்பட்டது. அவர் சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றி முடித்தார்.
அந்த வேளையிலே தான் பாருங்க, நீ உன் சுய புத்தியின் மேல் சாயாதே என்ற வசனத்தை அவன் அந்த வார்த்தையை விட்டு விலகினவனாக அவன் என்ன செய்கிறான்? தேவன் இந்த கோத்திரத்தை பெரும்பான்மையை நமக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார். நாம் அதற்கு அதிபதியாக ராஜாவாக நாம் உயர்த்தப்பட்டு அவர்களுக்கு நாம் ஒரு ஆளுகை செய்யும் மனிதனாக அங்கே அவர்களுக்கு முன்பாக நிற்கிறோம். இந்த வேளையில்தான் அவனுடைய மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமா. இந்த வேளையிலே அவன் தன்னுடைய மாம்ச சிந்தைக்கு தன்னுடைய சிந்தையை ஒப்பு கொடுக்கிறான். உன் சுய புத்தியின் மேல் சாயாதே என்ற வார்த்தையை அவன் அங்கே புறக்கணித்தவனாக நிற்கிறான். திடீரென்று ஒரு சிந்தனை வருகிறது. வருஷத்துக்கு 3 தரம் இஸ்ரவேல் ஆண்மக்கள் யாவரும் எருசலேமுக்கு வர வேண்டும். தேசத்தின் எந்த பகுதிகளிலே இருந்தாலும், நாட்டின் எந்த பகுதிகளிலே இருந்தாலும், உலகத்தின் எந்த தேசங்களில் இருந்தாலும் அந்த 3 பண்டிகைகளும் அங்கே எருசலேமுக்கு வர வேண்டியது அவசியமான நிபந்தனையாக இருந்தது. இந்த சம்பவ கலாச்சாரம், இந்த கற்பனைகளை மனதில் கொண்டவனாக ஒருவேளை அந்த குறிப்பிட்ட பண்டிகை வரும்போது தேவன் என் கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிற ஜனங்கள் அந்த பண்டிகையை ஆசரிக்கும்படியாக அங்கே எருசலேமுக்கு போகும்போது அந்த ராஜா அந்த ஜனங்களை தன் பக்கமாக திருப்பி விடுவானோ என்ற சொந்த கற்பனையின் பேரில் அவன் சார்ந்த நிமித்தமாக தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யும் நிலைக்கு தள்ளப்படுகிறான். பொற்கன்று குட்டிகளை உருவாக்கி ஒன்றை தானிலும் இன்னொன்றை பெத்தேலிலும் ஸ்தாபித்து அந்த எருசலேமிலே நடக்கும் அந்த பண்டிகைக்கு ஒத்த நாளிலே இங்கேயும் அதே ஆசரிப்பை நடத்துகிற ஒரு ராஜாவாக அங்கே நிற்கிறான். எனக்கு அன்பானவர்களே, நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசனங்களும் கற்பனைகளும் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்தாருக்கு மோசேயின் மூலமாக கொடுத்திருக்க, இங்கே இவன் அந்த கற்பனையை மீறினவனாக இவன் அங்கே ஒரு விக்கிரகத்தை உண்டாக்கி ஜனங்கள் பணிந்து கொள்ளும்படியும் அதே நாளில் அதே விதமாக பண்டிகை ஆசரிக்கும்படியும் அவர்களை அந்த நிலைமைக்கு ஆளாக்குகிறான்.
அதே நேரத்திலே அவன் தள்ளப்படுகிறான். ஜனங்களும் அந்த வழியிலே அவனை பின்பற்றி சோரம் போகிறார்கள். இந்த காரியம் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக பாவமாக இருக்கிறது. ஏனென்றால் சாதாரண ஒரு மனுஷனாகி இருந்த அவன், சாதாரண ஒரு பராக்கிரமசாலியாக இருந்தவன் அங்கே ராஜாவின் ஸ்தானத்துக்கு, அவன் ஒரு ராஜ பரம்பரை சார்ந்தவன் அல்ல. அவன் யுத்தம் பண்ணி பிடிப்பதற்காகவோ இல்லை ஏதோ ஒன்று செய்வதற்காகவோ அவன் பிரபுக்களையும் சார்ந்தவன் அல்ல, மந்திரி இதையும் சார்ந்தவன் அல்ல. சாதாரண ஒரு மனிதன் தேவனால் உயர்த்தப்பட்டிருக்கிற அந்த ஜனத்தை குறித்து தேவன் அக்கறை கொள்வார் என்ற கருத்தை அவன் உணராதவனாக தன்னுடைய சொந்த புத்தியின் மேல் சாய்ந்து அங்கே விக்கிரகத்தை உண்டாக்கி தேவனுக்கு முன்பாக அவன் ஒரு கோபத்தை, தேவனுடைய மனதிலே ஒரு கோபத்தை உருவாக்கும் அளவுக்கு அங்கே தள்ளப்பட்டு விட்டான். ஆகவே தேவன் அங்கே அவனுக்கு விரோதமாக பாஷா என்று ஒருத்தனை எழும்ப பண்ணுகிறார். அவன் குடும்பத்தை அழிப்பதற்காக அந்த பாஷா வருகிறான். அதற்கு பிற்பாடு உள்ள சம்பவம் நீங்க வேதத்திலே வாசித்துக் கொள்ளுங்கள். நாம் இப்பொழுது இந்த சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துகிற தேவன் என்ற தலைப்பில் அந்த ஒரு மைய கருத்தின் அடிப்படையில் தியானிக்கிறோம். ஆகவே பாஷாவை குறித்து நீங்கள் அந்த பகுதிகளில் சென்று படியுங்கள். இங்கே பாருங்கள், யெரொபெயாம் உயர்த்தப்பட்டான், தேவ கோபாக்கினைக்கு தள்ளப்பட்டான். இன்னொரு நாள் அபிஷேகம் அங்கே பண்ணப்பட்டு இவன் அங்கே இவன் வம்சம் வேறறுத்து போகும்படியாக இவன் மரணத்துக்கு ஒப்பு கிடக்கப்படுகிறான். இவனை சுற்றி இவனுடைய குடும்பத்தார் அனைவரும் ஒரு மனிதனுடைய பாவத்து நிமித்தம் இந்த குடும்பம், முழு குடும்பமும் மரணத்துக்குள்ளாக சென்று கொலை செய்யப்படுகிறது. எந்த அளவுக்கு பாருங்க, தேவன் உயர்த்தினார். சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துகிற தேவன் உயர்த்துகிற ஸ்தானத்துல நம்ம நிற்கணும். நம்ம எந்த அளவுக்கு தேறி இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நிற்கணும். அதுதான் நாம் அடைந்த ஒரு வெற்றிக்கு ஒரு முன்னுதாரணம். இதே போலத்தான் அவர் சொல்கிறார், வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். ஆம், அந்த கப்பர்நகூம் பட்டணம் ஒரு காலத்திலே தாழ்மையான நிலையிலே இருந்திருக்கிறது. தாழ்மை என்றால் அது மற்றவர்களால் ஒரு சரியாக கவனிக்கப்படாத ஒரு பட்டணமாக இருந்தது. ஆனால் தேவன் அங்கே பலத்த காரியங்களையும் செய்கைகளையும் நடப்பித்து அந்த பட்டணத்தை ஒரு மேலான ஸ்தானத்திற்கு உயர்த்தினார்.
அந்த உயர்த்தின தேவன் அந்த இடத்தை பார்த்து சொல்கிறார், நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய் என்று. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் தேவனால் உயர்த்தப்பட்டவர்களாக இருக்கலாம். எளிமையான நிலையிலிருந்து தேவனார் ஒரு உன்னத அனுபவத்திற்கு கொண்டு வரப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் தேவன் உயர்த்தின நாம் அதே ஸ்தானத்தில் நிற்கும் அளவுக்கு தகுதியுடையவர்களாக இருக்கிறோமா? இல்லை என்றால் அந்த கற்பனையை விட்டு மீறி, நியாயப்பிரமாணத்தை விட்டு மீறி இன்னும் தேவ கோபாக்கினை, இந்த நேபாத்தின் குமாரனா யெரொபெயாம் சந்தித்த தேவ கோபாக்கினை போல, இந்த கப்பர்நகூம் பட்டணம் சந்தித்த தேவ கோபாக்கினை போல நாமும் அது ஒரு திருப்பியும் அந்த மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுகிறவர்களாக இருக்கிறோமா என்பதுதான் முக்கியம். உயர்வு கிடைத்தது தேவனால், மேன்மை கிடைத்தது தேவனால். தேவன் எனக்கு ஒரு அருமையான வேலையை கொடுத்திருக்கிறார், தேவன் எனக்கு ஒரு அருமையான வீட்டை கொடுத்திருக்கிறார், தேவன் எனக்கு ஒரு அருமையான குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், தேவன் எனக்கு ஒரு ஆசீர்வாதமான சூழ்நிலையை கொடுத்திருக்கிறார் என்று மார்த்தட்டி அல்லது சொல்லிக் கொண்டிருக்கும் எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, தேவன் உனக்கு அதை கொடுத்தது உண்மை. ஆனால் மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்ட இந்த நியாயப்பிரமாணத்தை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்பாயானால் மாத்திரமே நீ அந்த உயர்ந்த ஸ்தானத்தில், அந்த மேலான ஸ்தானத்தில் நிலை நிற்க முடியும். நியாயப்பிரமாணம் முழுவதும் அன்பு என்கிற ஒரே ஒரு கற்பனைக்குள்ளாக இருக்கிறது என்பதை நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம். அதை குறித்து நாம் இந்த இடத்திலே நான் பேச வர விரும்பவில்லை. இதை நீங்கள் பெற்றிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உதவியோடு தொடர்ந்து நீங்கள் தியானித்து, பல நாட்களாக தியானித்து, இதன் ஆழங்களை இன்னும் விரிவாக கற்று, இன்னும் பல வேதத்தின் பல தேவ மனிதர்களோடு இணைத்து பார்த்து, இன்னும் ஒரு உயர்ந்த அனுபவத்துக்குள்ளாக சென்று ஒரு மேலான காரியத்தை கற்றுக்கொள்வீர்களாக. இதை போன்ற செய்திகளை கேட்க விரும்பினால் கமெண்ட்ஸ் பகுதியில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கோம். நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், பெல் சிம்பனையும் கிளிக் பண்ண வேண்டாம். இது பணம் சம்பாதிக்கும் நோக்கில் இந்த சேனல் ஆரம்பிக்கப்படவில்லை. எல்லோருக்கும் சத்தியமான சென்றடைய வேண்டும் என்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யூடியூப் பகுதியிலே K Paul Suresh at United Bride என்று டைப் பண்ணால் நீங்கள் யூடியூப்பில் இது போன்ற பிற வீடியோக்களையும் காணலாம். இல்லை என்றால் என்னுடைய மொபைல் நம்பரை சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பகுதியில் உங்களை லிங்கை டச் பண்ணால் போதும், நீங்கள் எனது பிற வீடியோக்களையும் காணலாம். இது மற்றும் ஒரு பதில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நான் சகோதரன். ஆமேன். God bless you, God bless you, God bless you.